Welcome to TamilCooking channel. நாம் இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் குழிப்பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஆல்ரெடி தோசைக்கு ரெடி பண்ண கவுனி அரிசி மாவு எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு பவுலில் 1 கப் வெல்லம் சேர்த்துட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் பாதி தேங்காய் சேர்த்து துருவி எடுத்துக்கிறேன். அடுத்து ஒரு பவுலில் ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த கவுனி அரிசி மாவு கூட 1 கப் ரவை, 1 கப் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அது கூடவே துருவிட தேங்காய், கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தையும் ஃபில்டர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு 1 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். 1 மணி நேரத்துக்கு அப்புறமா குழிப்பணியாரம் செய்யலாம். அடுத்து ஒரு பவுலில் 2 டீஸ்பூன் நெய், கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து குழிப்பணியார பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், நெய் இது மூணத்தையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஆல்ரெடி கலந்து வச்சுருந்த மாவையும் குழிப்பணியார பேனில் ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டு 10 மினிட்ஸ்க்கு விட்டுருங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா வெளியே எடுத்துடலாம். மாவு அரைக்காமல் ஈஸியாக சிம்பிளான மெத்தடில் சூப்பரான குழிப்பணியாரம் ரெடி பண்ணியாச்சு. இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டான கவுனி அரிசி குழிப்பணியாரம் ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள்.